இங்கு கூடியிருக்கும் ஆன்றோர்க்கும் சான்றோர்க்கும், இங்கு தலைவராக பல காலமாக இலக்கிய வட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரபாகர் ஐயா அவர்களுக்கும், இங்கு விழா நாயகனாக அமர்ந்திருக்கக்கூடிய சலபதி அவர்களுக்கும் இந்த இனிய காலை பொழுதில் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவருக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி கிடைக்குமா என்றால் அது எனக்கு கிட்டியிருக்கிறது. தமிழ் மீது அதிக பற்று எனக்கு உண்டு. காரணம், என் தாய் தந்தை இருவருமே தமிழாசிரியர்கள். பணிச்சுமை காரணமாகவும் குடும்ப சுமை காரணமாகவும் நிறைய விழாக்களில் பங்கெடுத்துக் கொள்வதற்கோ இது போன்ற இலக்கிய வட்டங்களில் கலந்து கொள்வதற்கோ நேரமின்மை காரணமாக நிறைய இழந்திருக்கிறேன் நான். இப்படி இங்கு தலைமை ஆசிரியராக வந்த பிறகு எனக்கு கிடைத்த பெரிய பேராகவும் வாய்ப்பாகவும் இதை நான் கருதுகிறேன். எப்படி இரட்டிப்பு மகிழ்ச்சி என்றால், ஒன்று இந்த இலக்கிய கூட்டத்தில் கலந்து கொள்வது, இன்னொன்று எங்களுடன் பாரதிதாசன் காலனியில் ஒன்றாக பழகிய வெறும் நண்பராக மட்டுமே, எளியவராக மட்டுமே நான் அவரை பார்த்திருக்கிறேன். அவர் பேராசிரியர் என்றது மட்டும்தான் எனக்கு தெரிந்தது. மற்றபடி இவ்வளவு பெரிய எழுத்தாளர், திறனாய்வு கட்டுரைகள் எழுதுறவர், ஆராய்ச்சியாளர், இதெல்லாம் எனக்கு எதுவுமே தெரியாது. நண்பராக பார்த்து பக்கத்து வீட்டுல இருக்கவங்களா போவோம், பேசுவோம். எப்ப அவரை பத்தி ஒரு எனக்கு தமிழ் மேல இவ்வளவு பற்றா இருக்கு அப்படின்னு என்ன தோணுச்சுன்னா, அந்த குழந்தைக்கு கண்ணன் என்று பெயரிட்டிருந்தார். அப்போதுதான் என் மனதில் ஒரு நெகிழ்ச்சி உண்டானது. ஆஹா, எவ்வளவு தமிழ் பற்று இருந்தா இவர் வந்து கண்ணன் என்று தன் பெண்ணுக்கு பெயரிட்டிருப்பார் என்று யோசித்திருக்கிறேன். அதற்கு பிறகு அவர் வேறு வீடு சென்று விட்டார், நாங்களும் வேறு இடம் மாறிவிட்டோம். தொடர்பு இருந்தோம் என்றால் கூட அவர் என்றுமே வந்து மிகவும் காட்சிக்கு எளியவர், கடுஞ்சாலிகர், இதற்கெல்லாம் முன்னுதாரணமாக இருந்தார். அவரை சிரித்த முகமா நான் மட்டும்தான் நான் எப்போதுமே பார்த்திருக்கேன். அவர் கோவப்பட்டு நான் பார்த்தது கிடையாது. அதிகம் தன்னை பற்றி பேசிக் கொண்டதோ அவர் என்ன செய்திருக்கிறார் என்றதோ அவரோடு நெருங்கி உங்களை போல இலக்கிய வட்டத்தில் இருக்க இருப்பவர்களை தாண்டி மற்றவர்கள் அறிந்திருப்பார்களா என்பது கூட கிடையாது. அவ்வளவு எளிமையானவர், புகழ்ச்சியை விரும்பாதவர். இந்த ஃபங்க்ஷன் கூட சார் சொல்லும்போது, மா அவர் ஒத்துப்பாரானே தெரியாதுமா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நான் கூப்பிட்டுருக்கேம்மா அப்படின்னு தான் சொன்னாங்க பிரபாகரன் ஐயா சொல்லும்போது. அவ்வளவு இனிமையான எளிமையான நண்பரோடு இருந்த நாட்கள் எனக்கு வந்து இவர் நண்பர் என்று சொல்லிக் கொள்வது மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன்.
நம்ம வந்து சாதாரணமா மத்தவங்க சொன்ன மாதிரி ஒரு கவிதை எழுதி பெரிய கவிஞரா இருக்கிறதோ இல்ல ஒரு நாடகம் எழுதுறதோ, தமிழ் துறையிலேயே கூட மற்ற இலக்கிய வகையில பெரிய ஆட்களா இருக்கிறது வந்து அவங்களோட சுய சிந்தனை, அவங்களுடைய தனி திறமை, அதை வச்சு அவங்க எழுதி பெரிய ஆள் ஆயிடலாம். அது குறைச்சு நான் மதிப்பிட்டு சொல்லல. ஆனா ஒரு திறனாய்வு வரும் பொழுது எவ்வளவு ஆவணங்களை அவர்கள் படித்திருக்க வேண்டும். ஒரு புத்தகம் என்று எழுதும் போது அதை குறிப்பிட்டு எந்த ஒரு எழுத்தாளரும் யாரும் அதை பற்றி ஒரு குறை சொல்ல முடியாத அளவுக்கு எந்த விதமான தவறும் இல்லாமல், எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் இருக்கக்கூடிய கருத்துக்களை உள்ளது உள்ளபடி வரலாற்றை பதிவு செய்து அதை ஆவணப்படுத்துவது என்பது எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதற்கு மிகவும் பொறுமை வேண்டும், மிகவும் ஈடுபாடு வேண்டும், தமிழ் மீது தீராத காதல் வேண்டும். அப்படி இருக்கிறவர்களால் தான் இது போல ஒரு சிறப்பு செய்ய முடியும். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த காரியத்தை நம்ம சலபதி ஐயா செய்திருக்கிறாங்க. அதை கேட்கும் போதும் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கு. இன்னைக்கு நான் வந்து அவரை வந்து வேற ஒரு மனிதனா பிரமிப்பா பாக்குறேன். இது வரைக்கும் அண்டை வீட்டுக்காரரா மட்டுமே பார்த்து கொண்டிருந்த ஒரு மனிதர் வந்து இவ்வளவு உயரத்தில் இருக்கக்கூடியவரா, இவர் நமக்கு நட்பு நட்பாக இருந்திருக்கிறாரா என்று பிரமிப்புடன் அவரை பார்த்து வியக்கிறேன். இந்த ஒரு வாய்ப்பை எனக்கு இலக்கிய வட்டம் ஏற்படுத்தி கொடுத்ததுன்றது எனக்கு இரட்டிப்பு மகிழ்ச்சி, பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இலக்கிய வட்டத்தின் சார்பில் எந்த கூட்டம் நடைபெற வேண்டும் என்றாலும் அதற்கு நம்முடைய நம் பள்ளியுடைய வாசல் எப்பொழுதும் திறந்திருக்கும். அதற்கான முழு ஒத்துழைப்பும் இன்று போல் என்றும் எப்பொழுதும் செய்து கொடுப்பதற்கு என்னுடைய காலத்தில் நான் முழு ஒத்துழைப்பை கொடுப்பேன், தயாராக இருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு பதிவு செய்து கொள்ள விரும்புகிறேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி தந்தமைக்கு இலக்கிய வட்டத்திற்கு மிக்க நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான முறையில் வாழ்த்துரை வழங்கி நம் இலக்கிய வட்டம் இங்கு தொடர்ந்து செயல்படுவதற்கு ஆதரவு அளித்துள்ளவும் செய்திருக்கக்கூடிய கலைஞாசிரியர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை கூறி, அடுத்ததாக இலக்கிய வட்டத்தினுடைய தலைவர் ஜெகதீசன் ஐயா அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அன்புடைய நண்பர்களே, பெரியவர்களே, மீண்டும் மீண்டும் அழைத்த மாதிரியே அழைக்காமல் நம்முடைய ரங்கநாத பிள்ளை அவர்களுடைய புகழ் ஓங்குக ஓங்குக என்று கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
எழுதினவர் ஆசிரியர் பேர் தெரியல. டி எம் கிருஷ்ணா ஐயா பாடியிருக்காங்க, நான் பாடுறேன். அப்புறம் இங்க குழந்தைகள் வந்திருக்காங்க, ஸ்டூடெண்ட்ஸ் வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொரு மாசமும் அவங்க வரணுங்கிறது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. டைம் கிடைக்கும் போது வரலாம். சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சொந்த புத்தியை கொண்டெதையும் சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சொந்த புத்தியை கொண்டெதையும் சிந்திக்க சொன்னவர் பெரியார், அவர் பெரியார். முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே, முந்தைய காலத்தின் முறைகளையே முழுவதும் புரிந்து கொள்வதற்கே, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சீருடன் பகுத்து ஆராய்ந்து, சிந்தையை நன்றாய் தெளிவாக்கி, சீருடன் பகுத்து ஆராய்ந்து, சிந்திக்க சொன்னவர் பெரியார், தந்தை பெரியார். சொந்த புத்தியை கொண்டே சிந்திக்க சொன்னவர் பெரியார், அவர் பெரியார்.